ஹாய் வியூவர்ஸ், வாங்க சாப்பிடலாம்.
ஹாய் வியூவர்ஸ், வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது எங்கள் வீட்டு ஃப்ரண்ட்டு லொக்கேஷன் பாருங்கள். சூப்பராக மணி பிளான்ட்டை ஏற்றி வச்சுருக்கேன். நாங்கள் இருக்கிறது அப்பார்ட்மெண்ட்டு, அதில் பாருங்கள்.
என்னம்மா சமையல் கனிகா?
வாங்க இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம். அரைக்கீரை பருப்பு போட்டு கடைஞ்சிருக்கேன். இந்த இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இன்றைக்கி கோவக்காய் வறுவல் பண்ணியிருக்கேன். இது அத்திக்காய் வத்தல் உப்பு போட்டு வேக வச்சு இந்த மாதிரி நாலாக அரிஞ்சு போட்டு காய வச்சு வச்சோம்னா தேவையான போது இது மாதிரி எண்ணெய் எண்ணெய் வந்து அதிகமாக விடக்கூடாது, கொஞ்சோண்டு விடணும். வானலில் நிறைய எண்ணெய் இருந்ததுன்னா மனாவரியாக வெடிக்கும். ஆகையினால எண்ணெய் கொஞ்சமாக விட்டு நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு சிம்மில் வச்சுட்டு போட்டோம்னா பல பல பலன்னு பொரிஞ்சு வரும். அப்படியே ரெண்டு திருப்பி திருப்பி வாரிடணும், இல்லைன்னா கருகி தீஞ்சு போயிடும். சூப்பர் சுவையாக இருக்கும், நல்லது அத்திக்காய் சாதம். சுட சுட சாதம். இந்த கோவக்காவை எப்படி பொரிய வறுக்கிறதுன்னு சொல்கிறேன். கோவக்காவை நீட்டு வாட்டில் அரிஞ்சு வச்சுக்கோங்க. எண்ணெய் விட்டு ஒரு பேனில் இல்லை வானலில் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா தனித்தனியாக பிரித்து போட்டு நல்லா வதக்கி அதுக்கப்புறம் திட்டமாக தண்ணி வச்சு உப்பு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போடுங்க. நல்லா வெந்து தண்ணி சுண்ண உடனே நல்லா ஃப்ரை பண்ணுற மாதிரி ஆன உடனே வேர்க்கடலை ரெண்டு காஞ்ச மிளகா, காஞ்ச மிளகா வந்து வறுத்து வைக்கணும். வறுத்த வேர்க்கடலை தோல் சுத்தம் பண்ணி வச்சுருந்து அதை பொடி பண்ணி இதில் போட்டு ஒரு கலர் கலரி இறக்கிடுங்க. நல்ல சூப்பர் சுவையாக இருக்கும், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். செய்து பாருங்கள். இந்த அரைக்கீரை வந்து நான் எப்பயும் சொல்கிறது தான், கீரை கலர் மாறாமல் பச்சுன்னு இருக்கணும்னா பருப்பு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா நாலு விசில் வச்சு இழையிட்டோன்னு கீரையை தனியாக ஒரு வானலில் வேக வச்சு அந்த கீரையை எடுத்து பருப்போடு சேர்த்து கடைஞ்சி எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகா, ஜீரகம் எல்லாம் போட்டு ஒரு வெங்காயம் போட்டு தாளித்து கொட்டினீங்கன்னா கீரை மசியல் அட்டகாசமாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது சமையல் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறவங்களாம் இதை பார்த்து பயனடைங்க. ஒரு முறைக்கு ரெண்டு முறை கேட்டு சமைச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நானும் ஒரு காலத்தில் சமையல்னால் என்னன்னு தெரியாமல் இருந்தேன். அப்போல்லாம் இந்த மாதிரிலாம் கிடையாது, யூடியூப்லாம் கிடையாது. நாங்கள்லாம் பட்டு கெட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இன்றைக்கி ஒரு கல்யாணத்துக்கெல்லாம் சமைக்கிற அளவு டேலண்ட்டு எங்கள் வீட்டில் பதிமூணு பேர் பதினாலு பேர் இருக்கிற குடும்பத்தில் என்னை கொடுத்துட்டாங்க. அப்படி செய்து போடுவேன். லைக் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.